வாசிக்கலாம். கலாத்தியர் மூணு பதினாலு. ஆபிரகாமுக்கு உண்டான ஆசீர்வாதம் கிறிஸ்து இயேசுவினால் புறஜாதிகளுக்கு வரும்படியாய். ஆபிரகாமின் ஆசீர்வாதம் யாருக்கு வரும்படியாய்? சத்தமா சொல்லுவோமே, புறஜாதிகளுக்கு வரும்படியாய். ஆபிரகாமின் ஆசீர்வாதம் யாருக்கு தான்? நமக்கு தான். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, தோத்திரம் உனக்கு, உன் வம்சத்துக்கு, உன் உன் சந்ததிக்கு, உன் குடும்பத்துக்கு. ஆனா மேலே சொன்ன வசனம், கீழே சொல்ற வசனத்துல சொல்றாரு, எப்பா உனக்கு மட்டும் இல்லை, உன்னை நான் ஆசீர்வச்சது கொஞ்சம் இல்லை, பாபா, அளவே இல்லாத அளவுக்கு ஆசீர்வச்சுக்கிறேன், அளவில்லாத அளவுக்கு ஆசீர்வதித்திருக்கிறேன், சொல்ல முடியாது. தோத்திரம், அப்பேற்பட்ட ஆசீர்வாதம் உனக்கு மட்டும் இல்லை, உன் சந்ததிக்கு மட்டும் இல்லை, இது நிரம்பி வழிகிற ஆசீர்வாதம் பா, பொங்கி வழிகிற ஆசீர்வாதம் பா, இது வந்து ஓவர் ஃப்ளோ ஆகிற ஆசீர்வாதம் பா, ஓவர் ஸ்தோத்திரம் அஹ், அதிகமாகிற ஆசீர்வாதம் பா. அதனால இது புற ஜாதிகளுக்கு உன்னை கொண்டு ஆசீர்வதிப்பேன். அல்லேலூயா, ஆமென், ஆமென். இப்ப நம்ம ஒய்கோஸ் நபர்னு ஜெபிக்கிறோமே, புற ஜாதிக்கு ஆசீர்வாதம் போகும். ஒரு ஆத்துமாவை சபைக்கு கூட்டிட்டு வருமே, நம்மை கொண்டு புறஜாதிக்கு ஆசீர்வாதம் போகும். இயேசு அறியலங்க, ஜெபம் பண்ணுங்க, எங்க அண்ணன் குடும்பம் ரட்சிக்கப்பட்டாருங்க, சாட்சி சொல்றோமே, நம்மை கொண்டு ஆசீர்வாதம் அவங்களுக்கு போகும். புரியுதா? அல்லேலூயா, ஆமென், ஸ்தோத்திரம், ஆமென். வசனத்துல கவனித்துக் கொண்டு இருப்போம். ஆமென், அல்லேலூயா. ஊழியம் செய்யறோமே, ஸ்தோத்திரம், நம்ம ஊழியத்தை நிமித்தம் நாலு குடும்பத்தை கர்த்தர் ரட்சித்திருப்பாரு. அது யார் நிமித்தம் போகிற ஆசீர்வாதம்? ஆபிரகாமின் பிள்ளையாகிய நம் நிமித்தம் போகிற ஆசீர்வாதம். அல்லேலூயா. சபைக்கு வந்துட்டோம், ஒரு குடும்பம், ஒரு வீடுன்னு சொல்றோமே, இப்ப ஒருத்தருக்காக ஒருத்தர் ஜெபம் பண்ணுவேன்னு சொல்றோமே, கையை பிடிச்சி ஜெபம் பண்ணுவேன்னு சொல்றோமே, கூடி ஜெபம் பண்ணுவேன்னு சொல்றோமே, ஒருத்தர் பாதிக்கப்பட்ட, ஒருத்தர் வியாதிப்பட்ட, ஒருத்தர் பலவீனப்பட்டா, ஸ்தோத்திரம், ஒருத்தருக்காக ஒருத்தர் நம்ம ஜெபம் பண்றோமே, அப்ப இந்த ஆசீர்வாதம் யாருக்கும் போகும்? அவர்களுக்கும் போகும். அல்லேலூயா, ஆமென், ஆமென். ஆபிரகாமின் ஆசீர்வாதம் அனைவருக்கும் உண்டு, அந்நியருக்கும் உண்டு. ஸ்தோத்திரம், ஆமென், ஸ்தோத்திரம். புறஜாதிகளுக்கும் உண்டு, சொந்த வம்சத்துக்கும் குடும்பத்துக்கும் பிள்ளைகளுக்கும் அஹ், வகராவுக்கும் உண்டு. ஆமென். கர்த்தர் இந்த ஆபிரகாமின் ஆசீர்வாதத்தால் நம்மை நிரப்புவார். அல்லேலூயா. இந்த ஆபிரகாமின் ஆசீர்வாதத்தினுடைய சுதந்திரவாளிகள் நாம. அல்லேலூயா.